Praise the Lord. Hallelujah. திருப்பாடல் 30லே 10ஆம் வசனம். ஆண்டவரே எனக்கு செவி சாயும், என் மீது இரங்கும், ஆண்டவரே எனக்கு துணையாயிரும். அன்பர்களே, திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவரை நோக்கி எழுப்பக்கூடிய ஒரு சப்தம், எனக்கு செவி சாயும், எனக்கு இரங்கும், எனக்கு துணையாயிரும். நீங்களும் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க. அன்னு தினமும் காலையில் எழுந்த உடனே, ஆண்டவரே இந்த நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா என்று சொன்ன பிற்பாடு, எனக்கு செவி சாயுங்கப்பா, என் குடும்பத்தின் சூழ்நிலை மீது இரக்கமாயிரும் ஆண்டவரே, இந்த நாளிலே நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகள் மீதும் எனக்கு துணையாய் வாரும். ஆண்டவர் துணையாய் வந்தால் சூழ்நிலை மாறும். ஆண்டவருடைய துணைக்காக ஏங்குங்கள். இந்த நாளிலே உங்கள் குடும்பத்திற்கு, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அவர் உங்களுக்கு செய்வார். ஆகவே சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு துணையாய் வாரும், என் வாழ்க்கை துணைக்கு துணையாய் வாரும், என் பிள்ளைகளுக்கு துணையாய் வாரும், என் பெற்றோருக்கு, என் உடன் பிறந்தவருக்கு துணையாய் வாரும். பெரிய காரியங்கள் நடக்கும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாழ்த்துக்கள்.